ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று அன்று ஜித்தாவில் உள்ள இந்திய பன்னாட்டு பள்ளியில் நடைபெற்ற பிரம்மாண்ட நிகழ்வில் புதிய இந்திய துணை தூதர் திரு பஹாத் அகமது கான் சூரி அவர்களுக்கு ஜித்தாவில் இந்திய சமூகம் சார்பில் அன்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சமூக ஆர்வலர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு தங்கள் அன்பை வெளிப்படுத்தினார்கள். நிகழ்ச்சியில் பேசிய திரு பஹாத் அகமது கான் சூரி அவர்கள் தமது சிறப்புரையில் இந்திய சமூகத்தின் நிலையான ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்ததோடு சவுதி அரேபியாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவதில் இந்திய சமூகத்தின் பங்கை வெகுவாக பாராட்டினார். இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பின் முக்கியத்துவம் வர்த்தகம், கலாச்சாரம் மற்றும் பொருளாதார பரிமாற்றங்களுக்கு வழிவகுக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் பேசுகையில் முதலீடு மற்றும் புதுமைக்கான புதிய வழிகளை திறக்கவும் வளமான எதிர்காலத்திற்கு வழிவகுக்கும் வர்த்தக உறவுகளை மேம்படுத்த இங்குள்ள இந்திய வல்லுநர்கள் கைகோர்த்து செயல்பட வேண்டும் என்று கூறியுள்ளார். இந்திய வணிகர்கள் மற்றும் தொழில் வல்லுநர்கள் பதிவு செய்ய தரவுத்தளத்தை இந்திய துணை தூதரகம் உருவாக்க தொடங்கியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்திய சமூகத்துடன் தூதரக உறவை மேம்படுத்த கவனம் செலுத்தும் அணுகுமுறையுடன் ஓபன் ஹவுஸ் முறை தொடரும் என்றும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். இந்நிகழ்ச்சியில் இடம்பெற்ற ஹுட்கோப் அகாடமி மற்றும் பெனோம் அகாடமி குழுவை சேர்ந்த குழந்தைகளின் கண்கவர் நடனங்கள், கோழிக்கூடு இசை குழுமத்தின் மெல்லிசை பாடல்கள் ஆகியவை இந்தியாவின் பன்முகத்தன்மையை வெளிப்படுத்தும் வகையில் இந்தியாவின் ஒற்றுமையை பறைசாற்றும் வகையிலும் இருந்து அனைவரின் பாராட்டையும் பெற்றது. இந்த வரவேற்பு நிகழ்வு ஒரு வழக்கமான நிகழ்ச்சி என்பதை விடவும் இந்திய சவுதி அரேபியா கலாச்சார பாரம்பரிய தொடர்புகளை வலுப்படுத்தும் ஒரு சக்தி வாய்ந்த அடையாளமாக இருக்கிறது. கன்சல் ஜெனரல் திரு பஹாத் அகமது கான் சூரியின் பதவிக்காலம் இருதரப்பு வர்த்தகம் மற்றும் ஒத்துழைப்பு மேம்படுத்துவதற்கான ஒரு முக்கிய அம்சமாக அமையும் என்பது அனைவரின் கருத்தாக இருந்தது. இந்த வரலாற்று மிக்க சிறப்பு நிகழ்வு மிக நேர்த்தியாக ஜித்தாவில் இந்திய சமூக நிர்வாக குழுவினர் வடிவமைத்து அனைவரின் பாராட்டையும் பெற்றுள்ளனர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.